Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் இந்த சேனலுக்கு welcome பண்றேன். நாம் இன்றைய பகுதியில் நமது நோக்கம் என்பதை பற்றி பார்க்க போறோம். ஒரு நபரிடம் பிராக்டிக்கல் லைஃப்ல உன்னுடைய நோக்கம் அல்லது ஆசை என்னென்னு கேட்கும்போது ஒரு வீடு அல்லது இந்த படிப்பு, வேலை, எதிர்கால காரியங்கள்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு எல்லாவற்றையும் விட மேலான ஒரு நோக்கம்னா அது பரலோக ராஜ்யம்தான். அங்கு பசி, தாகம், நோய், பிரச்சனைகள்னு எதுவுமே இல்லை. அதாவது நாம இந்த உலக பாவங்களை வெறுத்து நாம் ஜெயம் கொள்ளும் போதுதான் நாம ஆண்டவரோடு இருக்க முடிகிறது. வெளிப்படுத்தின சுவிசேஷம் 3:21 ரெண்டாவது பகுதியை பார்க்கும்போது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன்னு சொல்லப்பட்டுள்ளது. நமது இந்த நோக்கம் டார்கெட் கரெக்டா இருந்து நாம செயல்படுத்தினாலே அதை நாம அடைய முடியும். அதுக்கு நாம இடம் கொடுத்து வேதாகமத்தின்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்மை விட்டு கொடுக்கும் போது ஆண்டவர் நமக்கு வழிகாட்டியாக அவராவே செயல்பட ஆரம்பிப்பார். நீங்க இது என்னால் முடியுமா என்பதை விட வேதாகமத்தில் ஒரு மனிதன் இப்படிதான் இருக்கணுங்கிற சரியான வழிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் சரி, இதன் வழியாக தான் நான் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்பதை மனதார ஏத்துக்கிட்டு முழு மனசார நீங்க செயல்பட்டாலே நீங்க இதுல சக்சஸ் பண்ணலாம். விளையாட்டு வீரர்கள்ல ஓட்டப்பந்தயம் ஓடுறவங்க அவங்க ஜெயிக்க அவங்கள எப்படி தயார்படுத்துவாங்கன்னா, அவங்க நல்லா ஓடி பிராக்டிஸ் பண்ணுவாங்க. அவங்க உடலை அதற்கு ஏற்றவாறு ஒத்துழைப்பு கொடுக்கும் வண்ணம் எல்லா பிராக்டிஸையும் எடுப்பாங்க. நல்ல உணவுகள்னு எல்லா வகையிலையும் அவங்கள தயார்படுத்துவாங்க. இது உலகப்படியான காரியம். ஆண்டவரோடு உள்ள வாழ்க்கைக்கான நோக்கம் உள்ள நபராக நீங்க என்னெல்லாம் முயற்சிகள் எடுக்கிறீங்க? உங்களை நீங்க கேட்டு பாருங்க. உங்களுக்கு இப்போ எவ்வளவு ஏஜ் ஆச்சு? இத்தனை நாட்கள்ல நீங்க ஆண்டவரை பிரியப்படுத்த, அவரோடு வாழ நீங்க உங்களை எந்த விதத்துல தயார்படுத்தி இருக்கீங்கன்னு ஒரு தடவை உங்க வாழ்க்கைய அலசி பாருங்க. நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறீங்களா? ப்ரேயர் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க. முதல்ல ஆண்டவர் உங்க மேல ஒரு நோக்கம் கண்டிப்பா வச்சிருப்பாங்க, அதை கண்டுபிடிங்க. இதை பற்றி இன்னொரு வீடியோல விளக்கமா சொல்றேன். இப்பொழுது உங்க நோக்கத்தை நீங்க சரியா செயல்படுத்தும் போது ஆண்டவர் அவரின் நோக்கத்தை சரியா, அதாவது உங்க ஆர்வத்திற்கு ஏற்றபடி உங்களை நடத்துவாங்க. சரியா? ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.